அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam நாத மகரிஷின் அன்பான வணக்கம். வள்ளலார் எழுதிய பாட்டை பயிற்சியாக கற்றுத்தருவதுதான் ஆதிநாத வாசியத்தின் சிறப்பம்சமாகும். ஆதி அனாதி காரணம் போற்றும் அருட்பெருஞ்சோதிங்கிறாரு. ஆதி அனாதி காரணம் போற்றும் அருட்பெருஞ்சோதி அப்படிங்கிறாரு. ஆதி அனாதி இது அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம உடம்புல இறைவன் ஆத்ம சக்தியாக ஒரு சக்தியாக இருந்தார். குழந்தையா இருக்கும் பொழுது, குழந்தை பிறந்து வெளியே வந்தவுடன் அந்த சக்தி ரெண்டாக பிரிஞ்சது. ஆதி அனாதியாக பிரிஞ்சது. ஆதியில தான் ஆத்மா இருக்கு, அது ஜீவாத்மா, அதான் சிற்சபை. அனாதியில் பரமாத்மா இருக்கு, பொற்சபை. ஆதியில் இருக்கிற ஆத்மாவை அனாதியில் உள்ள பரமாத்மாவுடன் சமமாகுதல் தான் சமாதி என்று பெயராகும். அப்போ இதை தான் வள்ளலார் இந்த பாட்டை எழுதியிருக்கார். ஆதியில் இருக்கக்கூடிய ஆத்மாவை அனாதியில் இருக்கக்கூடிய பரமாத்மாவும் சமமாக்குதல், அதான் சமாதிங்க. கரு Guru Sakthi மையத்தில் இந்த பாட்டு விளக்கத்தை பயிற்சியாக கற்றுத்தரப்படுகிறது.